சுகாதார செல்வம் தரும் மரம் எது தெரியுமா? அதுதான் முருங்கை மரம். ஆம், இது மிராக்கல் ட்ரீ என்று அழைக்கப்படுகிறது. ஏன் அப்படி? இதன் ஒவ்வொரு பாகமும் இலை, காய், விதை, பட்டை அனைத்துமே மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. முருங்கை இலைகள் வைட்டமின்கள் ஏ, சி, பி 6 மற்றும் இரும்புச்சத்து கொண்டவை. இரத்த சோகை உள்ளவர்கள் இதை உணவில் சேர்த்தால் பலன் உடனே தெரியும். மற்றும் முருங்கை காய்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்திருப்பதால் உடலில் உள்ள தீமையான கழிவுகளை நீக்கும். சரும பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வாக அமையும். முருங்கை சாறு சருமத்திற்கு பொலிவூட்டும் சக்தி கொண்டது. மூட்டு வலி, நரம்பு பிரச்சனைகள் உள்ளவர்கள் முருங்கை இலை ரசம் குடித்தால் பல நன்மைகள் கிடைக்கும். இப்படிப்பட்ட அற்புத மரத்தை வீட்டிலேயே வளர்த்தால் சத்தும் சுகமும் உங்கள் வீடு தேடி வரும். பிடித்திருந்தால லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. GK Pedia தமிழை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.